வணக்கம் தனுசு ராசி அன்பர்களே, உங்க ராசிநாதன் நேரடியாக பார்த்து கொண்டிருக்கிற சூழலிலே தனம் அப்படிங்கிறது வரும் அப்படிங்கிறது கன்ஃபார்ம் ஆகுது. அதே போல சூரியன் மறைவுஸ்தானமான ஆறாம் இடம் அப்படின்னு சொல்லுவோம். ரிண ரோக சத்ரு அப்படிங்கிற இடத்துல அமர்ந்திருக்கிறார் அப்படின்னு சொல்லுவோம். அந்த இடத்துல இருந்தாலும் உங்களுக்கு லாபத்தை கொடுப்பார், லட்சுமி கடாட்சத்தை கொடுப்பார் அப்படின்னு இருக்கு. அதனால பணம் வருவதற்கு எந்த விதத்திலும் தடை இல்லை. சூரியனும் சந்திரனும் சேரக்கூடிய சூழ்நிலையை அமாவாசை அதுவும் நடக்க போறது இருபத்தி ஆறாம் தேதி. அதனாலே தாய் தந்தையின் அனுகிரகத்தினாலே பூர்வீக சொத்துக்களில் இருந்த வில்லங்கங்கள்லாம் நீங்கி அது வருவதற்கான வாய்ப்புகளும் உண்டு அப்படிங்கிறதும் கூடுதல் தகவல் உங்களுக்கு சந்தோஷத்தை தரும். எதிர்பாராத காரியங்கள் எல்லாம் நமக்கு நல்லது நடந்து விட்டால் சந்தோஷத்தில் உச்சத்தை எட்டுவோம். அதுபோல கேது அமர்ந்திருக்கக்கூடியது ஒன்பதாம் இடமான சிம்மராசிக்குள்ளே இருக்கிறார். அக்னி நட்சத்திரம் முடிய போற சூழ்நிலையில அவரும் சொல்லுவார்ப்பா, நானுமே ரிலாக்ஸ் பண்றேன், கொஞ்சம் உங்களுக்கு பூமி ரிலேட்டடான லாபத்தை கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ரியல் எஸ்டேட் ஒப்பந்தக்காரர்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்பு இருக்கிறது. விற்காத இன்வென்ட்ரி கொஞ்சம் விற்கிறதுக்கு வாய்ப்பு எல்லாம் காட்டும். இன்வென்ட்ரி சேல் கொஞ்சம் நடக்கும். அதனால கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகிறதுக்கு வாய்ப்புகளும் உண்டு. இண்டஸ்ட்ரி ரிலேட்டடாக இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு பொருளாதாரத்திலே சிக்கல்கள்லாம் இருந்து அந்த சிக்கல்கள் தீர்வதற்கான வாய்ப்புகளும், கொடுக்கல் வாங்கலிலே ஒரு சுமூகமான சூழ்நிலை, கிரெடிட் சேல் எல்லாம் கொஞ்சம் ரிட்டர்ன் ஆகும். சண்டே டெட்டார் குறைய ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அக்கௌண்ட்ஸ்லாம் கொஞ்சம் டெட் கொடுத்துருந்த டெட்டெல்லாம் குறைய ஆரம்பிக்கும். அதனால் உங்களுக்கு நல்ல விஷயம் நடக்கும். அப்போ உங்களுக்கு வரவுகள் வருவதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கிற ஒரு நல்ல வாரத்திலே நீங்கள் துவந்து இருக்கிறீர்கள். இந்த வாரம் நல்ல வாரமாக அமையப் போகிறது அப்படின்னு பார்க்குறோம். திருமணம்ல சுப நிகழ்ச்சிகள் எல்லாம் உண்டு, ஒப்பந்தங்கள்லாம் கையெழுத்தாகும், திருமண ஒப்பந்தங்கள். அப்போ உங்களுக்கு சில வாரிசுகளும் வருவதற்கு, சில திருமணத்தினால மகளுக்கு மருமகன் வருவதற்கும், மகனுக்கு மருமகள் வருவதற்கும் அப்படி ஒரு நல்ல ஒரு மாற்றங்களை கொடுத்த ரேஷன் கார்டில் புதுசாக பேர் ஆட் பண்ணுற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் இதெல்லாம் நல்ல விஷயங்கள் தானே, சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமையப்போகிறது. நம்ம எட்டாம் இடமான ஆயில நட்சத்திரத்தில் வரப்போறார் சந்திரன் அப்படின்னு பார்க்குறோம். சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை மட்டும் கொஞ்சம் அந்த அஷ்டமம் அப்படிங்கிற எஃபெக்ட் இருக்கும். அன்னைக்கு மட்டும் கொஞ்சம் புதிய வெஞ்சர்ஸை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிட்டீங்கன்னா பெட்டராக இருக்கும். அது மட்டும்தான் காஷன். மற்றபடி இந்த வாரத்தில் மற்ற எல்லா நாட்களுமே இனிமையான நாட்களாக உங்களுக்கு ரீப்பிங் பெனிஃபிட் பெனிஃபிட் நிறைய கொடுக்கக்கூடிய நாட்களாக அமைய போகிறது. இந்த நாளும் இந்த வாரமும் இனிதாக அமையட்டும். வாழ்க வளத்துடன்.